வணக்கம் மக்களே, welcome back to my channel. நான் வந்து பார்த்தேன்னா கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஸோ கிளம்பி போகலான்னு போயிட்டே இருக்கேன். இது என்ன சிலைன்னு தானே கேட்குறீங்க? இது வேறு எதுவும் இல்லை, முருகர் சிலை தான் புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சூப்பரான விஷயம் தான் என் கண்ணில் பட்டுச்சு. உடனே வண்டியை நிறுத்திட்டு கிட்டே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போனேன். போயிட்டே இருந்தேன், போயிட்டே இருந்தேன், போயிட்டே இருந்தேன். பார்த்தா இது வந்து ஒரு வயல்வெளி பாதை தான் இது. சரி, உள்ளே போயிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பரான ஒரு செம்பருத்தி செடி தான் நான் பார்த்தேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு கொத்து கொத்து கொத்தாக பூ வச்சிருக்கு. எனக்கு இந்த மாதிரி செடிலாம் ரொம்பவே பிடிக்கும். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தாத்தா உட்காந்துட்டு இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், இதுலேருந்து ஒரு கிளையை உடச்சிக்கிட்டுமா தாத்தான்னு கேட்டேன். அதுக்கு அவர் கேட்டார், இதை எடுத்துகிட்டு போய் என்னம்மா பண்ண போகிறேன்னு கேட்டார். இல்லை தாத்தா, இதை உடச்சி வச்சு ஆலிவேரால வந்து நட்டு வச்சா வளரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அது மாதிரி தான் தாத்தா நட்டு வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டேன். சரி ஓகே எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டார் அவர். இருந்தாலும் அவருக்கு நான் சொன்னதில் நம்பிக்கையே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு கிளையை உடச்சி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா இதுதான் நான் உடச்ச கிளை. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது மாதிரி உடச்சி வச்சா வளருமா வளராதான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். டாடா.